அன்புறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் Thiru's Cooking World உங்களை சந்திப்பது உங்கள் அன்பு திருப்பதி. இன்றைய தினம் நான் உங்களுக்கு சமைச்சு காட்டப் போவது மட்டக்களப்பு கிராமத்து பாரம்பரிய முறையில் தேங்காய் கூட்டரைச்சி முருங்கைக்காய் பால் கறி எப்படி சமைப்பதென்பதைத்தான். தேவையான அளவு முருங்கைக்காய் எடுத்துக்கொள்ளுங்க. நான் இவ்வளவு முருங்கைக்காயும் இன்றைய தினம் சமைக்க போகிறேன். முருங்கைக்காயை முதல்ல கறிக்கேற்ற துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் பிளந்து விடுங்க. அப்போ தான் நல்லா தேங்காய் கூட்டு உப்பெல்லாம் சேர்ந்து நல்ல சுவையாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். கறி சமைக்க தேவையான பொருட்களை பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், கறிவேப்பிலை, சின்ன வெங்காயம், மற்றது தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதோட ஒரு தேக்கரண்டி சின்ன சீரகம், ஒரு தேக்கரண்டிக்கும் கொஞ்சம் குறைவாக கடுகு, அதோட தேங்காய் பூ நல்ல ஃப்ரெஷ் பூவாக இருக்க வேணும். இது வந்து ஒரு சின்ன பாதியில் அரைவாசி துருவி எடுத்திருக்கேன். தேவையான பொருட்கள் அனைத்தையும் தயார்படுத்தி வச்சுட்டு இனி முருங்கைக்காயை கழுவி கறி சமைக்கிற சட்டிக்குள்ளே எடுத்திருக்கேன். கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொள்ள வேண்டும். இதோட கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துட்டு முதல்ல பச்சை மிளகாயையும் பெரிய வெங்காயத்தையும் வெட்டி எடுத்துக்கொள்ளலாம். ஆக நிறைய வெங்காயம் போட தேவையில்லை, தேவையான அளவுக்கு சேர்த்துக்கொள்ளுங்க. வெட்டிய பச்சை மிளகாயையும் வெங்காயத்தையும் முருங்கைக்காயுடன் சேர்த்துக்கொள்கிறேன். இதோட முருங்கைக்காய் அவியறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர் ஊற்றி மூடித்து அவிய வைக்க போகிறேன். அந்த காலத்தில் தேங்காய் கூட்டரைச்சி கறி சமைக்கிறேன்னு சொன்னாலே தனி விருப்பமாக இருக்கும். அந்த அளவுக்கு அம்மியில் வச்சு தேங்காயை அரைச்சிட்டு சமைப்பாங்க. அந்த வசதி நமக்கு இங்கே கிடைக்காது. அதால் தான் மிக்ஸ் கப்பில் போட்டு அரைச்சி எடுத்துக்கொள்ள போகிறேன். ஆக நிறைய தண்ணீர் ஊற்றக்கூடாது. தேவையான அளவு தேங்காய் கூழ் மாதிரி அரைபடக்கூடிய அளவுக்கு சுடு தண்ணியை ஊற்றி, சுடு தண்ணி கொஞ்சம் ஆறுனத்துக்கு பிறகு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு அரைச்செடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், நல்ல கூழ் மாதிரி அரைபட்டிருக்கு. இந்த மாதிரி கருகருப்பு தன்மை இல்லாத அளவு அரைச்செடுக்க வேண்டும். முருங்கைக்காய் பழுத்த மாதிரி வரக்கூடாது. இந்த மாதிரி பச்சையாக இருக்கும் போதே முருங்கைக்காய் அவிஞ்சிருக்க வேண்டும். அந்த அளவுக்கு பதமாக பார்த்து அவிச்செடுக்க வேண்டும். இப்போ பாருங்கள், முருங்கைக்காய் அவிஞ்சு தாண்டு பார்ப்போம். முருங்கைக்காய் அவிஞ்சிட்டு இனி அரைச்சி வச்சுக்கிற தேங்காய் கூட்டை இதோட சேர்த்து கொள்ளலாம்.
முருங்கைக்காய் அவிஞ்சி மீதியாக இருக்கிற தண்ணீருடன் தேங்காய் கூட்டை சேர்த்து நல்லா கிளறி விட வேண்டும். கொதி எழும்பும் வரைக்கும் கிளறி கொண்டிருங்க. அப்போ தான் கறி திரளாது. இப்போ கறி கொதிக்க தொடங்கிட்டு இந்த டைமில் கொஞ்சம் பச்சை கறிவேப்பிலை சேர்த்து மூடி கொஞ்ச நேரம் அவிய விட வேண்டும். மூடித்து கொஞ்ச நேரம் அவிய விட போகிறேன். அதாவது கறி மூடியில் ஆவி படியும் வரைக்கும் அவிய விட்டால் போதும். இப்போ நல்ல கூட்டாக கறி கொதிச்சு கொண்டிருக்கு. இனி கறியை இறக்கி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பாருங்கள், முருங்கைக்காயுடன் தேங்காய் கூட்டு நல்லா சேர்ந்து பதமாக வந்திருக்கு. இந்த மாதிரி இந்த பதத்தில் கறியை இறக்கி எடுத்துக்கொள்ளுங்க. இனி இந்த அடுப்பை விட்டு கறியை மாற்றி எடுத்துக்கொள்ள வேண்டும். இனி கறிக்கு தாளித்து போடுவதற்கு சின்ன வெங்காயத்தை வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னு சொன்னால் பெரிய வெங்காயத்தில் கூட தாளித்து போடலாம். கொஞ்சம் பெரிய வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி தாளிக்க வேண்டும். முதல்ல நான் சட்டியை காய விட்டுட்டு கடுகையும் சீரகத்தையும் சட்டியில் போட்டு வறுத்து எடுத்துக்கொள்கிறேன். சீரகமும் கடுகும் படபடண்டு பொரியிற நேரத்தில் எரியறதுக்கு முதல் இறக்கி எடுத்துக்கொள்ளுங்க. சின்ன உரலில் போட்டு கடுகு அரைபட வேண்டும், சீரகம் அரைபடக்கூடாது. மெதுவாக இந்த மாதிரி அரைச்செடுத்துக்கொள்ளுங்க. இந்த பதத்தில் இருந்தால் போதும். ஆக பட்டு மாதிரி அரைக்கக்கூடாது. கடுகு சீரகம் வறுத்த அந்த சட்டிக்குள்ளேயே வெங்காயத்தை போட்டு வறுத்தெடுக்கிறேன். இதோட கறிவேப்பிலையும் சேர்த்து கொள்ள போகிறேன். தண்ணீர் நல்லா வற்றும் வரைக்கும் ரெண்டையும் சேர்த்து வறுக்க வேண்டும். தண்ணீர் ஓரளவு வற்றியதும் இப்போ கொஞ்சமாய் எண்ணெய் சேர்த்து கொள்கிறேன். அடுப்பை இலகுவான சூட்டில் வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் வெங்காயம் எரியாமல் வதங்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கி நல்ல கோல்ட் கலராக வந்துட்டு. இந்த நேரத்தில் நாங்கள் குத்தி வச்சிருக்கிற கடுகையும் சீரகத்தையும் இதோடன் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்து கன நேரம் பொரிக்க தேவையில்லை. இந்த மாதிரி கிளறி விட்டதும் இந்த தாளித்ததை கறியுடன் சேர்த்து கொள்ள வேண்டும். அல்லது கறியை இந்த சட்டிக்குள் மாற்றிக்கொள்ளலாம்.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை கிளறி விட்டு கறியை இறக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படித்தான் தேங்காய் கூட்டு முருங்கைக்காய் கறி மட்டக்களப்பு கிராமத்தில் சமைப்பதுண்டு. இந்த முறையில் நீங்களும் சமைச்சு பாருங்கள். எப்படி இருந்தது என்பதை கொமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு அருமையான சமையல் குறிப்புடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்வது உங்கள் அன்பு திருப்பதி. நன்றி, வணக்கம்.